Welcome to Agilan Kitchen.
இன்னைக்கு நாம வந்து புளி சாதம் வந்து செய்ய போறோம். புளி சாதம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: கடலெண்ணெய் எடுத்திருக்கேன், வெந்தயம், கடலைப்பருப்பு, ஜீரகம், உப்பு, பெருங்காயத்தூள், பூண்டு, மஞ்சத்தூள், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய், புளி. புளி வந்து நான் கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, நான் ஒரு சின்ன வடச்சட்டி வந்து பற்ற வச்சுட்டேன். இப்போ நம்ம இதுல வந்து வெந்தயம், கடலைப்பருப்பு, சீரகம் இதெல்லாம் வந்து ஃப்ரை பண்ண போறோம். வெந்தயத்தை வந்து ஒரு டீஸ்பூன், குட்டி டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்ல வச்சு ரோஸ்ட் பண்ணுங்க. அது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்ப நான் ஒரு பவுல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, சின்ன ஸ்பூன்ல. இதையும் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க. ஜீரகம் வந்து நல்லா வந்து நீங்க வந்து ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ஜீரக வாசம் வரும். உங்களுக்கு அந்த நல்லா வாசம் வரையில வந்து எடுத்துருங்க. இங்க பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பவுல் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் இதையும் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க. இங்க பாருங்க, கடலைப்பருப்பு இந்த மாதிரி நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதையும் வந்து பவுல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ இந்த மூணு நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி நல்லா வந்து பவுடர் பண்ணிட்டேன். பாருங்க, இப்போ நான் கடாயை பற்ற வச்சுட்டேன். இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து ஒரு த்ரீ டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. புளி சாப்பாட்டு கொஞ்சம் எண்ணெய் நல்லா சேர்த்து விட்டு நீங்கள் நல்லா சாப்பாடு கிளறும் போது உங்களுக்கு ஒரு டேஸ்டான ஒரு புளியோதரை கிடைக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இங்க பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து கிளறி விடுங்க. பூண்டு வந்து நல்லா வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வந்து பொரிஞ்சிடணும். லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, பூண்டு இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடர் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து புளியை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா கிளறி விடுங்க. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. இப்போ நல்லா வந்து நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா கொஞ்சம் கெட்டியாகட்டும். இங்க பாருங்க, நமக்கு வந்து கெட்டியாயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெயில பிரிஞ்சு வந்துருச்சு. இப்ப நம்ம வந்து சாதத்தை போட்டு வந்து நல்லா கிளறிடலாம். நம்ம சாதம் வந்து ஆற வச்சுட்டேன். இப்ப வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப சாதத்தை வந்து ஆட் பண்ணிடுங்க ஆட் பண்ணிடலாம். சாதத்தை போட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தல, நான் கொஞ்சம் உப்பு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இங்கே பாருங்க, நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ நான் ஒரு பிளேட்ல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இங்கே பாருங்க, சுவையான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.